இவர் வந்து இப்ப விஜயோட இது அந்த ஃபங்க்ஷன்ல போயிட்டு நான் பேச போறேன் அப்படின்னு பர்மிஷன் கேட்குறப்ப ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. அது பேசின வர கரெக்ட் தான். பிஜேபி வந்து இந்துத்துவ கொள்கைகளை சேரிகளுக்குள்ள நிறைய கொண்டு போக ஆரம்பிச்சாங்க. நீங்க அவரை வெறும் எம்பியா பாக்குறீங்க, நான் தலைவரை தமிழ்நாட்டுக்கு முதல்வராக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உங்க பேரு?
என்னோட பேர் இளமதி.
ஆ, நீங்க எந்த கட்சியில இருந்து வரீங்க?
நான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து வர்றேன்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
கட்சியில இருபத்தொரு வருஷமா இருக்கேன்.
விசிகேல இருபத்தொரு வருஷமா இருக்கீங்க.
ஆமா ஆமா, இப்ப சென்னையில இருக்கேன்.
சென்னையில தான் இருக்கீங்களா?
ஆனா எனக்கு ஊர் தேனி.
ஊர் சொந்த ஊர் தேனி.
ம்
ஆ, என்னவா இருக்கீங்க விசிகேல?
மாநில துணைச் செயலாளர்.
மாநில துணைச் செயலாளர்.
விடுதலை கலை இலக்கிய பேரவை அப்படின்னு ஒரு தனி அணி இருக்கு.
சரிங்க.
அந்த அணிக்கு மாநில துணைச் செயலாளர்.
சரி சரி சரிங்க. ஆ, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா நமக்கு உங்க கட்சியில இ- இணைஞ்சு ஆஹ் ரொம்ப- மிகவும் ரொம்ப செயல்பாடு பட்டுட்டு இருந்தவர் திடீர்னு கட்சி விட்டு விலகிட்டாரு.
ஓகே.
இது வந்து திமுகவுடைய செய சதியினாலதான் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஆஹ் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து விலக்கிட்டாரு அப்படின்னு நிறைய பேச்சு போயிட்டு இருக்கு.
ம் ம்
நீங்க கட்சிக்குள்ள இருபது வருஷமா கிட்டத்தட்ட இருக்குன்றீங்க.
ம்
அஹ் இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
முதல் விஷயம் என்னன்னா, யார் அழுத்தம் கொடுத்தாலும் அதை கேட்டுக்கிட்டு நடக்கிற தலைவர் எங்க தலைவர் இல்லை.
ம்.
அது அது வந்து அழுத்தமா பதிவு பண்ணிக்கிறோம்.
ம்.
எந்த முடிவா இருந்தாலும் யார் சொன்னாலும் கேட்டுப்பாரு. ஆனா முடிவு எடுக்கிறத அவர் மட்டும்தான்.
ம். ம்.
அதனால எப்பயுமே எங்களோட விஷயம் என்னன்னா, தலைவர் என்ன சொல்றாரோ அதை எங்க சாசனம். அவர் சொன்னார்னா ஓகே.
ம்.
அவர் வந்து எதையுமே ஆராயாம சொல்ல மாட்டாரு. அந்த ஒற்றை குரல், அந்த ஒற்றை மனுஷனுக்காக தான் இன்னைக்கு இத்தனை லட்சம் சிறுத்தைகள் இருக்கிறோம்.
ம்.
அதனால அவர் எடுக்கிற முடிவு கரெக்டா இருக்கும். அது ஒண்ணு. அப்புறம் வந்து ஆதவ் அர்ஜுனா பொறுத்தளவு வந்தாரு, அவ்வளவுதான். இரு வந்தாரு, இருந்தாரு, போயிட்டாரு. இப்போ ஆஹ் நடவடிக்கை அப்படின்னோடனே வந்து கட்சியை விட்டு போறாங்க. இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, நாங்களாம் கட்சியில இருக்கோம் தான். எத்தனையோ பேர் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நடவடிக்கை மீன்ஸ் ஏதாவது அவங்க த தவறா கட்சிக்கு மீறி பண்றாங்கன்னா ஒரு மூணு மாத காலம் நடவடிக்கை எடுப்பார் தான் தலைவர். விளக்கம் கொடுப்பாங்க வந்து, இது மாதிரி என்ன விளக்கம் கேட்பாங்க வந்து தலைவர்கிட்ட வந்து விளக்கம் சொல்லுவாங்க.
ம்.
ஒழுங்கு நடவடிக்கை குழுனே ஒரு தனி அதுக்கு ஒரு அணி இருக்காங்க. அதுக்கு மாநில செயலாளர் எல்லாமே இருக்காங்க, பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து விளக்கம் கொடுப்பாங்க. விளக்கத்தை கேட்டுட்டு அவங்க தலைவரை வச்சு பேசுவாங்க. தலைவருக்கு ஓகே அப்படின்னா மறுபடியும் அவங்க வந்து அதாவது மூணு மாத காலம் நடவடிக்கை எடுப்பாங்க. நடவடிக்கை உள்ளாகாத சிறுத்தைகள் யாருமே கிடையாது. நடவடிக்கை எடுத்துட்டாரு நம்ம வந்து கட்சியை விட்டு போயிடுவோம் அப்படின்னு இதுவரை எந்த சிறுத்தையும் நினைச்சதில்லை.
இல்ல, நான் நான் என்ன கேக்குறேன்னா, இப்போ நட ஒழுங்கு நடவடிக்கை அப்படின்றது வந்து அவர் வந்து அஹ், கட்சியை பத்தியோ த தவறான விஷயங்களையோ இல்ல கட்சி பேசாத ஒரு வெளி கட்சியோடைய இதையோ வந்து அவர் பேசல.
என்ன ம்
என்ன, ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, ஆஹ் கடைசி மக்களுக்கும் அதிகாரம்ன்ற ஒரு இதைத்தான் வந்து முன்னெடுத்து வச்சாரு.
ம் ம் ம்
அதுல என்ன நீங்க தவறா பாக்குறீங்க?
ம். என்னன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறது இன்னைக்கு தலைவர் எங்க ஆதவ் அர்ஜுனா சொல்லி தான் அந்த விஷயம் வெளியே தெரியல. தலைவர் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் தான். முன்னாடியே பல பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே தலைவர் எழுதின ஒரு ஒரு தலைவர் எழுதின பொன்மொழிகள்ல அது ஒரு இருக்கு. அப்ப அந்த விஷயத்தை இவர் வந்து இப்ப விஜயோட இது அந்த ஃபங்க்ஷன்ல போயிட்டு நான் பேச போறேன் அப்படின்னு பர்மிஷன் கேட்கிறப்ப தாராளமா போயிட்டு வாங்க, ஜனநாயக முறைப்படி நீங்க உங்க விஓசில இருந்து நீங்க பண்றீங்கிறப்ப நீங்க போயிட்டு வாங்க, தலைவர் அனுமதி கொடுத்துட்றாரு. ஆனா பேசுறது வந்து அரசியல் உள்ள இழுக்காம நீங்க பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி
இது இதுல எப்படி ஜனநாயகம்னு ஒண்ணு வரும்
சொல்லு அப்படி சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இவர் அங்க போய் நின்னுக்கிட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அது பேசின வர கரெக்ட் தான், பேசட்டும், அதை யாரும் இங்க தவறுன்னு சொல்ல வரல. இதில் நானே ஆதரிச்சு பதிவு போட்டேன், பேசினதுதான். நான் என்னன்னா ஓகே, அது வந்து அவர் அடிமட்ட தொண்டர் தொண்டர்களோட விருப்பம் தான். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து ஒரு ஒரு எல எலெக்ஷனுக்காக விருப்ப மனு வாங்குறாங்க எம்எல்ஏ சீட்டுக்கு, யாரு வேணா விருப்ப மனு கட்டலாம் அப்படின்னு ஒரு தலைவர் அறிவிச்சார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு. அப்போ வந்து என்னன்னா எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து விருப்ப மனு கட்டுறாங்க, எல்லாம் அவங்கவுங்க பேருக்கு எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு கட்டுறாங்க. பட் அப்ப கரண்ட் எம்பி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயிச்சு அவர் எம்பி எங்க தலைவர். அப்ப வந்து நான் மட்டும் என்ன பண்றேன்னா தலைவரோட போட்டோவை ஒட்டி அந்த இதுல போயிட்டு தலைவரோட போட்டோ ஒட்டி விருப்ப மனு ஐயாயிரம் ரூபாய் அதை கட்டுறேன், நான் கட்டுறேன். அப்போ தலைவர் பார்த்தோன்னே சிரிக்கிறாரு, அந்த மனுவை வாங்கி பார்த்தோன்னே சிரிக்கிறாரு. ஏன்னா எல்லாரும் அவங்கவுங்க போட்டோ விட்டுருக்காங்க, நீ ஏன் போட்டோ ஒட்டி கொடுக்குறாங்களே அப்படின்ற எதுக்காக சிரிச்சாரு, பட் சிரிச்சாரு. அப்ப மறைந்த முதன்மை செயலாளர் உஞ்சையரசன் ஐயா வந்து என்னை கேட்கிறாரு, ஏமா எம்பியா இருக்கிறவர் போய் எம்எல்ஏ கட்டிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு என்ன சொன்னாரு. அப்ப நான் என்ன சொன்னேன்னா, நீங்க அவரை வெறும் எம்பியா பாக்குறீங்க, நான் தலைவரை தமிழ்நாட்டுக்கு முதல்வராக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காக ஒரு முன்னேற்பாடா இதை நான் கட்டுறேன்னு சொன்னேன். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்னோட ஆசை என்ன, தலைவர் முதல்வராகணும். இப்ப இது மாதிரி எத்தனையோ சிறுத்தைகள், ஏகப்பட்ட சிறுத்தைகள் வந்து லட்சக்கணக்கான சிறுத்தைகளோட எல்லாமே அந்த அதிகாரம் தலைவர் கைக்கு வரணும், நம்ம தலைவர் முதல்வர் ஆகணுங்கிறது எல்லாரோட மனசுலயும் இருக்கு. இந்த கருத்தை ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த மேடையில் பேசுனது நாங்க ஏத்துக்கிட்டோம் தான், ஓகே தான், நானே அது ஓகே அப்படின்னு தான், இது என்ன தப்பு இருக்கு அப்படின்னு யோசிச்சோம் தான். பட் என்னன்னா அங்க போய் உட்காந்துக்கிட்டு திமுகவை வந்து அவர் இழுத்து பேசுறப்ப இவர் வந்து ஒரு துணை பொதுச் செயலாளர், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்காங்க. கட்சிக்கு அப்புறம் பொதுச் செயலாளர் தான், பொதுச் செயலாளருக்கு அப்புறம் துணை பொதுச் செயலாளர். அப்ப அவங்க வந்து அங்க என்ன பேசணும் அப்படிங்கிற ஒரு லிமிட் இருக்கு, அந்த லிமிட்டை தாண்டி அவர் பேசக்கூடாது. தலைவரோட பேச்சு பேச்சுக்கு அப்புறமும் அவர் வந்து அங்க போயிட்டு ஒரேதான் டார்கெட் பண்ணியே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா அது வந்து தவறு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அது வாரிசு அரசியல் அப்படிங்கிறது அது வேற விஷயம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை, நானும் தான் ஓட்டு போட்டேன், நீங்கள் தான் ஓட்டு போட்டிருக்கீங்க, எல்லாரும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை மன்னராட்சி அப்படின்னு சொன்னது அவர் தவறு. அது ஜன
நான் நான் இதுல இடம்பெறிச்சு ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். மக்களால் எல்லாருமே தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னைக்கு சட்டசபையில உட்கார்ந்திருக்க எல்லாருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான்.
ம்
ஓகேவா? இப்போ நான் ஒரு விஷயம் கேட்கிறேனே, இப்போ நீங்க இருபது வருஷமா இருக்கீங்க இல்லைங்களா?
ம் ம் ம்
ஆதவ் அர்ஜுனா தவிர்த்து இன்னொரு புதுசா யாராவது வராங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆதவ் அர்ஜுனாவே வராரு, துணை பொதுச் செயலாளர் கொடுக்குற அளவுக்கு அவர் பெரிய ஆளான்னு கேட்டா, அந்த கட்சியில ஈடுபட்டிருக்காரான்னு கேட்டா கிடையாது.
ம் ம் ம்
என்ன, ஆனா அவருக்கு கொடுத்தப்போ நீங்களாம் அதை எப்படி பார்த்திருப்பீங்க?
ஆ எப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், அவர் வந்து டிஜிட்டல் பாலிடிக்ஸ் தெரிஞ்சவர்.
ம்.
இப்போ எல்லாருமே வந்து இன்னைக்கு இங்க இப்போ இருக்க களத்துல நிக்கிற எல்லா பொ பொதுச் செயலாளர்களாக இருக்கட்டும், துணை பொதுச் செயலாளர் இருக்கட்டும், களத்துல அடிமட்டத்துல இருந்து வேலை பார்த்து வந்தவங்க, அவங்களுக்கு கள நிலவரம் தெரியும்.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு வெறும் கள நிலவரம் மட்டுமே, களத்துல இருக்கிறது மட்டுமே இன்னைக்கு வந்து செட் ஆகாது. ஸோ டிஜிட்டல் பாலிடிக்ஸுங்கிறது ஒண்ணு இப்போ தேவை.
ம். ம்.
நீ சோசியல் மீடியா இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ இது இதோட இந்த விஷயங்கள் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு ஒரு விஷயம்.
ம்.
ஸோ அந்த நாலேஜ் இருக்கனால ஒருவேளை தலைவர் வந்து கொடுத்துருக்காரு.
ம்.
அதே மாதிரி நிறைய நமக்கு ரெண்டு மூணு இதுல இப்போ விஷயங்கள்ல நம்ம ரெண்டு மூணு நிகழ்வுகளை அவர் பங்கெடுத்திருக்காரு, அவரோட அந்த அணுகுமுறையை பார்த்துருக்கிறாரு.
ம்.
ஓகே, இவர் ஒரு விஷயம் இருக்க போய் தான் தலைவர் அந்த முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏத்துக்கிட்டோம்.
ம். ம்.
இருந்தாலும் அவர் உள்ள வந்தோடனே அவருக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை நிறைய சிறுத்தைகள் எதிர்த்தாங்க தான். எப்ப எவ்வளவு கட்சியில இவ்வளவு வருஷம் இருக்கிறவங்க எல்லாமே இவருக்கு இந்த மாதிரி பண்றாங்களே.
ம்.
இப்ப நாங்க என்ன பண்ணோம்னா, தலைவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, அது நல்லதா கெட்டதா ஓகே இருக்கட்டும். நல் நமக்கு எவ்வளோ பேர் ஆதவர்ஜுனா கிடையாதுங்க, எத்தனையோ பேர் இது மாதிரி வந்துட்டு போயிருக்காங்க கட்சிக்கு, வருவாங்க, முக்கிய பொறுப்பு வாங்குவாங்க, இருப்பாங்க, போயிடுவாங்க.
ம்.
ஆனா நாங்க எல்லாரையும் மாதிரிதான் இவரை பார்த்தோம். கொள்கையை உள்வாங்கி வந்திருக்காரு, தலைவர் மேல இருக்க பாசத்துல உள்வாங்கி வந்திருக்காரு, தலைவர் மேல இருக்க அந்த அஹ் ஈர்ப்பு, பாசம் இல்லை ஈர்ப்பு, அந்த ஈர்ப்புல வந்திருக்காரு.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து தலைவர், எங்க தலைவர் பேசுறத விரும்பாத ஆட்களே கிடையாது. எவ்வளோ பேர், எவ்வளவு எதிரியா இருந்தவங்க கூட இன்னைக்கு த திருமாவளவனா எப்பா அவரை விட்டுருப்பா, அவரை பேச வேணாம், கரெக்டா பேசுவார் அப்படின்ற அளவுக்கு இருக்கு. அப்படிதான் நாங்க நினைச்சோம் உள்ள வந்திருக்காரு அப்படின்னு. ஆனா இவர் வந்து இவர் அஜெண்டாவோட தான் உள்ள வந்திருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
என்ன மாதிரி அஜெண்டான்னு சொல்றீங்க?
என்ன மாதிரி அஜெண்டாங்கிறத நாங்க எங்களுக்கு தெரியாது.
ம்.
பட் எங்க தலைவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு, ஒரு நோக்கம் இருக்கு, ஒரு உள்நோக்கம் வந்து இருக்கு. அவர் ஆறு மாத காலம் நடவடிக்கை எடுத்தாச்சு.
ம்.
அந்த நடவடிக்கை லெட்டர்ல என்ன இருக்கும் அப்படின்னா, இது மாதிரி இந்த ஆறு மாத காலம் உங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க, ஸோ கட்சி விஷயங்கள் பத்தி நீங்க எதுவும் பேசக்கூடாது, வெளியில வைக்கக்கூடாது, உங்களுக்கான இந்த காரணத்துக்காக உங்களை நீக்கி இருக்கிறோம், இதுக்கான விளக்கத்தை கொண்டு வந்து கொடுங்க, இப்படிதான் லெட்டர் வந்து கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
இன்னும் வேற எதுனா அவர் எழுதிருப்பாங்க, பட் இது வந்து ஒரு கருவை சொல்றேன் நான், இப்படி கொடுத்துருப்பாங்க.
இப்ப இந்த ஆறு மாத காலத்துக்கு இவர் வந்து வெளியில போயிட்டு தலைவரை பத்தி பேசுறது, கட்சியை பத்தி பேசுறது, திரும்ப திமுக பத்தி பேசுறது. ஏன்னா கட்சி நடவடிக்கை மட்டும் தான் இருந்திருக்கு, கட்சியை விட்டு நீக்கல.
ம்.
இப்பவும் அவர் வந்து விடுதலை சிறுத்தைகளின் க துணை பொதுச் செயலாளர் தான். ஆதவ் அர்ஜுனா சிறுத்தை தான், அந்த அடையாளம் தான். அப்ப நீ போயிட்டு இப்பவும் கட்சியை விட்டு நீ நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் போயிட்டு தலைவரை பத்தி பேசுறது, இது மாதிரி வந்து
நான் என்ன கேட்கிறேன், நடவடிக்கைன்னு ஒண்ணு எடுத்திருக்கீங்க. என்ன?
ம்
இன்னமும் அவர் கட்சிக்குள்ளதான் இருக்காரு.
ம்
என்ன? கட்சியின் நலனை பேசுறது முக்கியமா? இல்ல கூட்டணியின் நலனை பேசுறது முக்கியமா?
கூட்டணி நலனும் பேச வேணாங்க, அவர் கட்சி நலனும் பேச வேணாங்க, கூட்டணியை பத்தி அவர் தப்பாவும் பேச வேணாங்க.
ம்.
இவர் தலைவர் இவர் விளக்கம் கொடுத்து தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இவர் பேசணும்.
நான் என்ன கேட்கிறேன், இப்போ அவர் வந்து உங்க கட்சியில இருந்து வேற கட்சியில இருந்துட்டு உங்க கட்சிக்கான இத பத்தி பேசினா அது தவறான விஷயம். கட்சிக்குள்ள இருந்துட்டு நம்மளுடைய தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து முதல்வரா துணை முதல்வராவது கொடுங்க, ஒரு அதிகார பகிர்வாவது கொடுங்க அப்படின்னு தானே கேட்கிறாரு. அதுல என்ன நீங்க தவறா கண்டுட்டீங்கன்றதான் எனக்கு புரியல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப இவங்க இன்னொரு கூட்டணி கட்சி கூட வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்போ கூட்டணி கட்சிகளை வெறும் ஒரு ஓட்டுக்காக யூஸ் பண்ணிட்டு அண்ணா அதுக்கப்புறம் கிள்ளுக்கிற மாதிரி தூக்கி போடுறாங்கன்ற மாதிரியான சில விமர்சனங்கள் வருது. அதுதான் இன்னைக்கு திமுகவும் செய்துகிட்டு இருக்காங்கன்றதுதான் மக்களுடைய பார்வையாகவும் இருக்கு. அந்த நேரத்துல நமக்காக ஒருத்தன் குரல் கொடுக்குறான், நம்மளோட அதிகாரத்துக்காக ஒருத்தன் குரல் கொடுக்குறான் அப்படின்றத வந்து ஏன் விடுதலை சிறுத்தைகள்காரர்களே வந்து ஏத்துக்க மாட்டீங்க அப்படின்றதான். இப்போ அகிரவா அதிகார பகிர்வுன்றத வந்து எல்லாருக்குமானது தானே. உங்கள்ட்ட இருந்து ஓட் பேங்க் கிட்டத்தட்ட ஒரு கோடி எண்பது லட்சத்துக்கு மேல நீங்க இருக்கீங்க. According to two thousand eleven census படி நான் பேசுறேன். ஒரு கோடி எண்பது லட்சத்துக்கு மேல இருக்கீங்க. உங்களுடைய இதுல சாலிடா ஒரு ஓட் பேங்க்னு ஒண்ணு இருக்கு. தலித்துக்களுக்காகன்ற ஓட் பேங்க் திருமாவளவர்கள். அவருக்கு மினிஸ்ட்ரியில கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை திமுகவுக்கு? அதுதான் நான் கேக்குறேன். திமுகவுக்கு என்ன பிரச்சனை, ஏன் கொடுக்க மாட்டாங்கன்றதுதான் எங்களுடைய கேள்வி, பொதுமக்களுடைய கேள்வியாகவும் அதுதான் இருக்கு. ஏன்னா நாங்க தொல் திருமாவளவனை எப்படி பார்த்தோம்னா ஒரு பெரும் தலைவர் அப்படின்ற ரீஜன்ல நாங்க பொதுமக்களாகிய நாங்க பாக்குறோம். எங்களுக்கு அவர் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்றது தானே. என்ன ஏன்னா தலித் மக்களுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு அடிமட்டத்துல இருந்து போராடி கொண்டு வந்தவர் அந்த அதிகாரத்தை கொடுக்கறதுக்கு வந்து திமுக தயங்குது அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை தானே எடுத்து வைக்கிறாரு. இதுக்கு அவர் மேல வந்து அட்லீஸ்ட் அந்த நடவடிக்கை எடுக்கணும்னாலும் பரவாயில்ல, அவரை வந்து இந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணிருக்க வேணாமே அப்படின்ற ஒரு இது ஆதவ் அர்ஜுனா சைடு மேலதான் போகுதே தவிர்த்து நம்மளோட தலைவர் அவர்கள் மேல நமக்கு வரமாட்டேங்குது.
ம்
இப்போ வந்து எப்படி பில்ட் ஆகுதுன்னா திருமாவளவன் அவர்கள் மீதுதான் வந்து தவறுன்ற மாதிரி தானே பில்ட் ஆகுது.
ம் என்னன்னா நீங்க இப்ப கரெக்டா சொன்னீங்க, என்னது அடிமட்டத்துல இருந்து கட்சியை வளர்த்து எங்க தலைவர் கொண்டு வந்திருக்காரு. இந்த அதிகாரங்கிறது நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பிங்கிறது ஒரு கட்சி ஆரம்பிச்ச ரெண்டு வருஷத்துலயோ இல்ல பத்து வருஷத்துலயோ வரல.
ம். ஆமா.
முப்பது வருஷம் போராடி இருக்காரு, முப்பது வருஷம் இன்ச்சு இன்ச்சா வளர்த்துருக்காரு. இந்த இந்த சாதிய கட்டமைப்பு நிறைந்த இந்த சமூகத்துல உடனே வந்து யாருமே ஏத்துக்க மாட்டாங்க, எங்களை ஏத்துக்க மாட்டாங்க.
ம். ம். நான் அதாங்க கேக்குறேன். நான் சின்ன விஷயம், நான் ஒரு இது கேக்குறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மொத்தம் எத்தனை எம்பி சீட்டு வாங்குனீங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து திமுகவோட கூட்டணியில இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எத்தனை எம்பி சீட்டு வாங்குனீங்க?
ரெண்டாயிரத்தி பதினொன்னு எம்எல்ஏ எலெக்ஷன்
ஆ சாரி எம்எல்ஏ எத்தனை எம்எல்ஏல சீட்டு வாங்க பத்து வாங்குனீங்க.
பத்து பத்து
ரெண்டாயிரத்தி பதினாறுல எத்தனை சீட்டு வாங்குனீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி.
ம். எத்தனை சீட்டு வாங்குனீங்க?
மக்கள் நல கூட்டணியில இருபதா இருபத்தஞ்சுன்னு நினைக்கிறேன்.
பத்து எங்க இருக்கு? இருபது இருபத்தஞ்சு எங்க இருக்கு?
ம்
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எத்தனை வாங்குனீங்க?
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு.
ஆறு சீட்டு. எம்எல்ஏ சீட்டு வெறும் ஆறு சீட்டு தான் வாங்கிருக்கீங்க. பத்து எங்க இருக்கு? இருபத்தி நாலு எங்க இருக்கு? ஆறு எங்க இருக்கு?
இப்ப பத்து வாங்கினப்பையும் சரி, இருபத்தஞ்சு வாங்கினப்பையும் சரி, அப்போ வந்து அதிகார அதிகாரத்துக்கு வரல.
ம்.
புரியுதா? அப்போ சீட்டு எவ்வளவு அப்படிங்கிற கவுண்டிங் கிடையாது.
சீட்டு எவ்வளோன்ற கவுண்டிங் கிடையாது. அந்த அதிகார பகிர்வுன்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்மளுடைய இப்ப ரெப்ரசன்டேஷன் ஒண்ணு இருக்குல்ல. பத்து இருந்ததை ஆறுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப லாஸ்டா நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டம் சாரி நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூட வெறும் நாலு சீட்டு தான் கொடுத்தாங்க. ஆனா தொல் திருமாவளவன் கேட்டது வந்து அஞ்சு இல்லைன்னா ஆறு சீட். ஆறு சீட்ல ஆரம்பிச்சு வெறும் நாலு சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. என்ன இதுவே வந்து உங்களுக்கு ஒரு இதா தெரியலையா?
இல்ல எனக்கு இப்போ என் இப்ப தலைவரோட பார்வை.
இத்தனைக்கும் வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நான் ஸ்ட்ரெயிட்டா ரிப்போர்ட்டிங் பண்ணதுனால கேக்குறேன். திமுகவுடைய சின்னத்துல வந்து போட்டியிட சொல்லிலாம் அவருக்கு ப்ரெஷர் வந்துச்சு.
ம்
அதையெல்லாம் தாண்டி அவர் வந்து பானையில தான் நான் நிப்பேன் அப்படின்ற ஒரு உறுதியோட நின்னாரு.
ம் ம்
என்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் டைரக்டா அவரு இதுல சீட்டோட ஷேரிங் பேசும்போது வந்து பேசும்போது அவர் பிரஸ் மீட்லயே ரொம்ப சோர்ந்து போய் தான் வந்து நின்னாரு. என்ன பண்ண முடியும் நம்மளால அப்படின்ற லெவலுக்கு சோர்ந்து போய் தான் நின்னாரு.
ஆமா ஆமா என்ன பண்ண முடியும்? அதே கேள்விதான் நான் கேக்குறேன்.
என்ன பண்ண முடியும்னா,
என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஏங்க நம்மளோட இதை கேட்கிறோம். அட்லீஸ்ட் அவரு திமுகவை எதிர்த்து பேசணும்னாலும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு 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 ஊந்துகோலா நின்றுக்கலாமே, ஒரு ஒரு சப்போர்ட்டா நின்றுக்கலாமே அப்படின்றதான் எங்களோட கேள்வி.
ஆதவ் அதாவதுங்க ஒரு விஷயம், ஆதவ் அர்ஜுனா கையில் எடுத்தது என்ன அப்படின்னா, அவரு அதிகாரம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு பேசினாரு, ஓகே. ஆனா அவர் எடுத்த அவர் அவர் வந்து தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்கலைங்கிறதான் எல்லாரோட கோபமும்.
ம்.
எங்க தலைவர் பேச்சை வந்து அவர் கேட்கல, அது வந்து அதுதான் சிறுத்தைகளோட கோபம்.
ம்.
என்னன்னா அவர் பேசினது எல்லாமே அடிமட்ட, இப்போ இடையில இன்டர்வியூ எல்லாம் கொடுத்துருக்காருல, அந்த அதெல்லாம் நீங்க கவனிச்சு பாருங்க நல்லா. ஒரு பதினஞ்சு பதினாறு முறையாவது அடிமட்ட தொண்டர்களின் உணர்வு, அடிமட்ட தொண்டர்களையும், அப்ப அந்த எமோஷனல்ல தான் அவர் கை வைக்கிறாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஆதவ் அர்ஜுனா சொன்னா
எமோஷனல் ஆ ஒரே ஒரு செகண்ட். எமோஷன்ல கை வைக்கிறாருன்றது பெர்ஸ்பெக்டிவ். ஆனா அடிமட்ட தொண்டனுக்கு நம்ம தலைவர் துணை முதலமைச்சர் ஆகணும், நம்மளுடைய ஆட்களும் மினிஸ்ட்ரியில பங்கு பெறணுங்கிறது இருக்கா இல்லையா?
இருக்குங்க, இருக்கு.
ம். ம்.
நடைமுறைக்கு ஒத்து வருமா?
ஏன் ஒத்து வராதுன்னு தான் கேக்குறேன்.
எங் அதான் எப்படி ஒத்து வரும்ன்றீங்க?
ஏன் ஒத்து வராது?
இருங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து எலெக்ஷன்ல நிக்கிறாரு தலைவர்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல போட்டிட்டு இருக்காரு, ரெண்டாயிரத்தி ஆறுல போட்டிட்டு இருக்காரு, ஒன்பதுல போட்டிட்டு இருக்காரு, பதினாலுல போட்டிருக்காரு, பதினொன்னுல போட்டிருக்காரு, பதினாலு, பதினாறு, இருபத்தொன்னு, இன்னைக்கு இருபத்தி நாலு, இவ்வளோ.
ம்.
இப்போ அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு தேர்தல் தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அது சம்திங் நம்ம படிச்சுட்டு இருந்தோம் தெரியாது.
ம்.
பட் இரு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து நமக்கு வந்து தெரியும்.
ம்.
இப்ப அதுல இருந்து தேர்தலில் போட்டிட்டு தான் இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு டைமும் வந்து எத்தனை முறை இதுல ஜெயிச்சிருக்காங்க, எத்தனை முறை வாக்கு வங்கி வாங்கியிருக்காங்க, எத்தனை முறை வந்து இவர் வந்து சட்டசபைக்கோ இல்ல நாடாளுமன்றத்துக்கோ போயிருக்காரு அப்படிங்கிறத நம்ம கணக்கெடுத்து பார்க்கணும் ஒண்ணு.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சார். இந்த மாதிரி நீங்களாம் ப்ரெஸ் அழுத்தம், ப்ரெஸ் பேசுனதா இருக்கட்டும், இல்ல சமூக ஊடகத்துல பேசுனதா இருக்கட்டும், இல்ல தலைவருக்கு தலைவரோட நாலேஜ் அவர் யோசிச்சதா இருக்கட்டும், அவர் யோசிக்காம எந்த முடிவும் எடுக்க மாட்டார்.
ம்.
அப்ப அவர் வந்து ஒரு மூணாவதா ஒரு அணியை உருவாக்குறார். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு மூணாவது அணியை உருவாக்குனார். உருவாக்குனார்ல அதோட கரு, அதோட மைய கரு மூளை வந்து தலைவர் தான், எங்க தலைவர் தாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம்.
மக்கள் நல கூட்டணின்றது எவ்வளவு இதுன்ற
மக்கள் மக்கள் நல கூட்டணியும் உருவானதுக்கு ஒரு யாரு காரணம், மெயின் காரணம் யாருன்னா தலைவர்.
திருமாவளவன் அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் தான்.
அது மக்களுக்கும் தெரியும், மேல்மட்டத்தில் உள்ளவங்களுக்கும் தெரியும், அடிமட்டத்தில் உள்ளவங்களுக்கும் தெரியும்.
ம்.
சரி, ஸோ அப்போ ஒரு மாற்று அரசியலை உருவாக்கணும்னு ஒரு ஆள் வந்து ஓகே ரெடி பண்ணிட்டார்ல, எத்தனை பேர் அதுல ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க இல்லையா? ஒரு முடி முயற்சி எடுக்கலைன்னா நீங்க கேட்ட கேள்வி ஓகே, இதுவரை நீங்க ஏங்க எடுக்கவே இல்லை அந்த முயற்சியை, அவர் ஏன் இதுவரை அப்படி நிக்கல?
ம். ம். நான் நான் கேட்கிறேனே நான் கேட்கிறேனே ரெண்டாயிரத்தி பதினாறுன்றது வந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம்
என்ன அப்போ வந்து இந்த அளவுக்கு சோசியல் மீடியா வந்து அவ்வளவு அவரை இது பண்ணல, அவருடைய வேல்யூ என்னன்னு தெரியாம ரெண்டாயிரத்தி பதினாறு.
ம்
இன்னைக்கு மக்களே வந்து தொல் திருமாவளவனுடைய சப்போர்ட்ல நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுகவோட வெற்றிக்கு காரணமே விசிகா தான்.
ம் மாத்த முடியாது.
இதை யாராலையும் மறுக்க முடியாது.
ஆமா
அதை நானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே அதை மறுக்க முடியாது.
ஆமா
இன்னைக்கு உங்க பவர்ன்றது உங்களுடைய ஒரு முக்கியமான ஸ்டேச்சர்னு ஒண்ணு இருக்குல்ல, தமிழக அரசியல்ல விசிகாவோட பங்குன்றது பெருசா இருக்குல்ல, அதை உணராமலே நீங்க வந்து திமுகவுடைய இதுல இருக்கீங்களா?
ஆமா. உணராமலே இருக்கா இருக்கோம் அப்படின்னு நீங்க வந்து பேசக்கூடாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த அரசியல்வாதி புதுசா வந்தாலும் சரி, இல்ல பழைய ஆட்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து சேரியை நோக்கி குறி வைக்கிறாங்கிறது எல்லாரும் அறிஞ்ச விஷயம்.
ம்.
அப்ப வந்து இன்னைக்கு பிஜேபி வந்து இந்துத்துவ கொள்கைகளை சேரிகளுக்குள்ள நிறைய கொண்டு போக ஆரம்பிச்சாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த பிள்ளையார் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி எல்லாம் வந்து எங்கேயுமே அவ்வளவா கொண்டாட மாட்டாங்க.
ம்.
எங்கேயோ ஒரு பணக்காரவங்க, இப்ப நான் படிச்சுட்டு இருக்க காலத்துல சொல்றேனே, எங்கேயோ ஒரு பணக்காரவங்க வீட்டுல கொலக்கட்டை பண்ணிட்டு வந்து எங்கிட்ட கொடுப்பாங்க.
ம்.
என்னன்னா இது மாதிரி இப்ப நேத்து விநாயகர் சதுர்த்தி, அப்ப அது நான் ஓகே இது பணக்காரவங்க எல்லாம் கும்பிடுவாங்க போல அப்படின்னு நினைச்சு நாங்க பசங்க கிட்ட வாங்கி சாப்பிட்டுப்போம். எங்களுக்கு அந்த மாதிரிலாம் தெரியாது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா சேரிகள்ல தான் அதிகமா இன்னைக்கு இந்த விநாயகர் சதுர்த்திங்கிறது பயங்கர பிரம்மாண்டமா கொண்டாடப்படுது. ஏ இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, இது மாதிரி பிஜேபி வந்து உள்ளுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா அங்குல அங்குலமா வந்து சேரிகளுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இதை இந்துத்துவா, நான் இந்து, இப்ப நீ இந்து நானும் இந்து, பாத்தியா உன்னை வந்து நம்மளை வந்து ஒண்ணு சேர விடாம இவன் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஏதோ ஒரு மதத்தை காட்டுறாங்க, அப்படின்னா ஏதோ ஒரு அரசியல், இப்ப அரசியலா உள்ள வந்து அரசியல்வாதியா காட்டுறாங்க.
ம். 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 ம்.
இப்ப இது மாதிரி வந்து ஒரு பிஜேபி உள்ள இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது எங்க தலைவர் அதுல வந்து முக்கியமான மிக முக்கிய பங்கு வகிச்சு அதை வந்து உருவாக்குனதான் இந்த இந்தியா கூட்டணி. அப்ப அந்த இந்தியா கூட்டணியை உடைக்கணும், திமுகல இருந்து விசிகாவை பிரிக்கணும், இதுதான் வந்து பிஜேபியோட அஜெண்டா. அது இப்ப அதன்படி ஆதவ் அர்ஜுனா உள்ள உளவாளியா வந்திருப்பாரு அப்படிங்கிறதான் எல்லாரோட இப்போ இப்ப நீங்க ஆதவ் அர்ஜுனாவை வந்து தலைவர் இடைநீக்கம் பண்ணப்ப என்னோட பதிவு நீங்க சோசியல் மீடியால போய் பாத்தீங்கன்னா கூட நான் என்ன போட்டிருப்பேன்னா, அவர் என்ன தப்பா பேசிட்டாரு, இது மாதிரி ஆதவ் அர்ஜுனா வந்து இப்ப நடவடிக்கை எடுக்கிறல அப்படி என்ன தப்பா பேசிட்டாரு, அடிமட்ட தொண்டர்களோட தானே இந்த நான் மனு கட்டினதெல்லாம் நான் போட்டிருப்பேன், அதெல்லாம் போட்டுதான் போட்டு ஆதரவு தெரிவிச்சேன். பட் கொஞ்சம் ரெண்டு மூணு நாள்ல தலைவர் வந்து இந்த மாதிரி வந்து அவர் ஏதோ உள்நோக்கத்தோட வந்திருக்காருன்னா, எங்க தலைவரோட பேச்சுல நூத்துக்கு இருநூறு சதவீதம் எதையுமே ஆராயாம சொல்ற தலைவரே கிடையாது.
ம்.
அவருக்கு வந்து நீங்க சொன்னோன்னே அவர் கேட்டுட்டு அதை சொல்ற தலைவர் கிடையாது. அவருக்கா தெரியணும், அவரா உணரணும், அவரா ஆமா இவங்க மேல தப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா மட்டும் தான் அவர் டிக்ளேர் பண்ணுவார், இல்லாட்டி பண்ணவே மாட்டார். அது அப்படியா அப்படியா அப்படின்னு கேட்டு போயிடுவார். யாரோட மனசையும் நோகடிக்க மாட்டார். பட் ஆ அப்படியா ஓகே அப்படின்ட்டு போயிடுவாரே தவிர டிக்ளேர் அப்படின்னு ஒண்ணு பண்ணாரு பாருங்க, அவருக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்கு தெரியுது அப்படின்னு. அது வந்து அவர் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை. இன்னைக்கு எங்க கட்சி என்ன எதை கட்சியோட முழக்கங்களா இருக்கட்டும், கட்சியோட அந்த தலைவர் எழுதின பொன்மொழிகளா இருக்கட்டும், தே இன்று நான் ஏத்துற தேசிய கொடி நாளைய இயக்க கொடி நாளைய தேசிய கொடி அப்படின்னு சொல்லி அறிவிச்சதா இருக்கட்டும், அவர் வாயில இருந்து வர ஒரு ஒரு வார்த்தையுமே தொலைநோக்கு பார்வையோட தான் இருக்குமே தவிர ஒரு தீர்க்கதரிசி சொல்ற மாதிரி தான் நாங்க நினைப்போம். இப்ப எப்பயோ நடக்க போறதை இப்ப சொல்றாருப்பா தலைவர் அப்படின்னு தான் நாங்க நினைப்போம். அதே போலதான் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த இப்ப இந்த பிஜேபி வந்து உள்ள வரப்போகுது அப்படிங்கிற அந்த இது வந்தப்பெல்லாம் பதினாலுல வந்து பிஜேபி மோடி அரசு வரப்போகுது, மோடியை பிரதமரா அறிவிச்சப்ப அவ்வளோ சொன்னாரு தலைவர், எவ்வளவோ பேசினாரு. அப்ப எங்களுக்கு வந்து அப்ப அதெல்லாம் அது மாதிரிதான் இப்ப நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்ப அது மாதிரி அரசியல் சட்டத்தை அம்பேத்கர் எழுதின அரசியல் சட்டத்தை மாத்திருவாங்க இவங்க வந்தாங்க அப்படின்னா இதுதான் நடக்கும் அப்படின்லாம் தலைவர் சொன்னதுதான். இன்னைக்கு அதுலதான் அடிமடியில தான் கை வைக்கிறாங்க. இப்ப இந்த விஷயங்கள் அதே போலதான் இந்த விஷயத்தை நாங்க பாக்குறோம். என்னன்னா தலைவர் சொல்லிட்டாருன்னா உள்நோக்கம் இருக்கு அப்படின்னா அவர் எந்த விஷயத்தையும் ஆராயாம சொல்ல மாட்டார். அதை நாங்க அப்படியே ஏத்துக்கிறோம், அவ்வளவுதான். அவர் உள்நோக்கத்தோட உள்ள வந்திருக்காரு,
அப்ப கடைசி வரை திமுக கூட தான் கூட்டணி இருக்கும் அப்படின்றது
அது தலைவர் தான் முடிவெடுப்பாரு. முடிவு தலைவர் கையில. அவர் போ அவர் பின்னாடி என்ன எங்க போறாரோ அங்க நாங்க போறோம். ஏன்னா எங்களை அவர் என்ன சொல்லி கூப்பிட்டாருன்னா, என் கூட நீ வந்தனா பதவி அதிகாரம் பதவியெல்லாம் கிடைக்கும், நான் வந்து பவுசா வாழ்வேன், நான் என்ன எனக்கு வந்து எம்எல்ஏ ஆயிருவேன், எம்பி ஆயிருவேன், நான் வந்து பவுசான வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லிட்டு என் பின்னாடி யாரும் வராத, வாய்க்கரசி போட்டுட்டு வா வீட்டுல இருந்து வர்றப்ப அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட தலைவர்.
நான் ஸ்- நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேனே, இன்னைக்கு அரசியலின் படி பார்த்தா எத்தனையோ ஊராட்சி மன்ற தலைவர்கள் தலித்துகளாக இருக்காங்க.
ம் ம் ம்
என்ன எத்தனையோ தலைவர்கள் அந்த ஊராட்சி மன்ற தலைவர்களையே சேர்ல உட்கார விடாம கீழே உட்கார வைக்கிற பழக்கம் இன்னமும் இருக்கு.
ம் இருக்கு.
என்ன அப்போ அதிகாரம்ன்றத வந்து சாதாரண மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாதான் அவர்களுக்குன்னு ஒரு அதிகாரத்தையும் அந்த ப- அதிகாரத்தை எப்படி பயன்படுத்தணும்ன்றதும் தெரியும்.
ம் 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 ம்
என்ன என் கூட வரவன்லாம் அதிகாரத்தை தேடி வராதுன்னு சொன்னா அவன் உங்க கூட பயணிக்கணும்ன்ற அவசியமே கிடையாது.
அதிகாரத்தை தேடி வராதன்னு சொல்லலை, நல்லா நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஆ.
ஆரம்ப கால இப்ப இல்ல, ஆரம்பத்துல அவர் தலைவர் வந்து இயக்கமா ஆரம்பிச்சப்போ கட்சிக்கு வர்றவங்க கிட்ட சொன்ன வார்த்தை, அப்ப வந்து இவர் இவ்வளவு பெரிய எம்பி ஆவாரு, இவ்வளவு பெரிய தலைவர் ஆவாரு, இது மாதிரி உலகம் முழுக்க தெரிய தலைவர் ஆவாருன்னு அவருக்கே தெரியாது.
ம்.
சாதாரண ஒரு இயக்கம் அவ்வளவுதான். அதை வந்து ஆரம்பிச்சு
தலைவர்களை காலம் தான் முடிவு பண்ணணும், நம்ம முடிவு பண்ண முடியாது.
ஆமா. அப்ப அவரோட நடவடிக்கைகளும் அவரோட அவரோட அப்ரோச்சும் தான் வந்து இன்னைக்கு அவரை வந்து எங்கேயோ வந்து நிறுத்தி இருக்குது. ஆனா அன்னைக்கு அப்படி அவருக்கு தெரியாது இல்லையா? அப்படி ஒரு காலத்துல அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, எப்பா என் கூட வந்தா தியாக மனப்பான்மையோட வா.
அது அன்னைக்கு.
ஆமா, ஆமா.
அது அன்னைக்கு. நான் கேக்குறது இன்னைக்கு.
இன்னைக்கு அதான் இன்னைக்குதான் எத்தனையோ பேர் உருவாகி இருக்காங்களே. விடுதலை சிறுத்தைகளே எவ்வளவு கவுன்சிலர்ஸ் இருக்காங்க?
எத்தனை மினிஸ்டர்ஸ் இருக்காங்க?
மினிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
என்னென்ன மினிஸ்ட்ரியில இருக்காங்க?
மினிஸ்டர்ல இருக்காங்க, சாரி எம்பி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. மினிஸ்டர் அவங்க அமைச்சரவை கொடுக்கலங்க. எல்லாமே வந்து உடனே ஆ.
நான் அதுதாங்க கேக்குறேன். இப்போ அட்லீஸ்ட் அந்த தலித்துகளுக்குன்னு ஒரு ministry of schedule caste and schedule ட்ரைப்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அத எல்லா எதா நடந்தாலும் அதுல ஒரு தலித்தை மட்டும்தான் மினிஸ்டரா போட முடியும்ன்றது ஒரு நார்ம்.
ம்.
அதை தவிர்த்து முக்கியமான ஒரே ஒரு மினிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
சரி, இப்போ திமுகல இருக்கிற அமைச்சர்கள், திமுக எம்எல்ஏஸ் தவிர வேற எந்த கூட்டணி கட்சியில அது மாதிரி மினிஸ்டர் இருக்காங்க?
நான் அதான் கேக்குறேன். வேற எல்லா கட்சிக்குமே ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு இருக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டணியில காங்கிரஸும் விசிகாவும் மட்டும்தான் அதிகபட்சமான சீட்டுகளை வந்து வாங்கினது.
ம்.
என்ன காங்கிரஸை கூட விட்டுருங்க, அவங்க வந்து கூட்டணி இல்லைன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது. அது தவிர அது நேஷனல் பாலிடிக்ஸோட இதுல இருக்கிறதுனால அவங்க வேற. இங்க இந்த மக்களுக்காக அடித்தோ அடிமட்ட மக்களுக்காக போராடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கட்சி விசிகா. இதுல ஏன் அந்த மினிஸ்ட்ரி ஒரே ஒரு மினிஸ்ட்ரி கூட தராம திமுக மறுக்குது? அந்த அதை பத்தி ஒருத்தன் பேசினாலும், எங்க கட்சியில இருந்து ஒருத்தன் பேசுறான், அவர் கேட்டது கரெக்ட் தானே அப்படின்னு கேட்க சொல்லக்கூட வேணாம், அதுக்கு அமைதியாவது இருந்திருக்கலாம்ல. ஒரு மினிஸ்ட்ரி கூட கொடுக்கலன்றதுதான் நம்மளுடைய இதா இருக்கு.
அமைதியா
ஏன்னா நீங்க வந்து எல்லா மினிஸ்ட்ரியும் கொடுங்கன்னு நம்ம கேட்கல. என்ன அப்போ ஒரு ஒரு எங்களுக்குன்னு ஒரு ரெப்ரசன்டேஷன், எங்களுதுல இருந்து ஒருத்தர் மினிஸ்டர் ஆகணும், ஒருத்தர் மினிஸ்டர் ஆனா அடுத்த வேலைக்கு வந்து நாங்க போவோம், அடுத்து எங்களோட வாழ்வாதாரம்ன்றது அடுத்த கட்டத்தை நோக்கி மூவ் ஆகும். அந்த மினிஸ்டரை சுத்தி சில தலித் மக்கள் இருப்பாங்க, அந்த மினிஸ்டரை சுத்தி சில இவங்களோட அவங்களோட வாழ்வாதாரம் அடுத்த லெவலுக்கு போகும். என்ன எம்எல்ஏ இருக்கும்போதே கொஞ்சம் அவங்கள சுத்தி இருக்கிற மக்கள் வளர்றாங்கன்னா, இன்னும் மினிஸ்டர் ஆயிட்டா அந்த துறையை சார்ந்து இருக்கிறவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போவாங்களா மாட்டாங்களா?
ம் போவாங்க. க கண்டிப்பா நீங்க கேட்கற கரெக்டு தான். ஆனா என்னன்னா, மினிஸ்ட்ரி கொடுக்கல, அமைச்சரவை வேணும், அமைச்சராக்கணும் அப்படிங்கிறது எங்க தலைவருக்கு மட்டும் அந்த நோக்கம் இல்லாமலாம் கிடையாது. பட் அதுக்கு எல்லாத்துக்குமே காலம் வந்து பதில் சொல்லும்.
எத்தனை காலம் தான் நீங்க வெயிட் பண்ணுவீங்கன்னு தான் நானும் கேட்கிறேன். ஏன்னா விசிகான்றதுதான் இன்னைக்கு தமிழகத்துல அரசியல நிர்ணயம். யாரு கூட கூட்டணி வச்சா போய் நாங்க சேருவோம், யாரு கூட கூட்டணி, யாரு விசிகாவோட கூட்டணி வச்சே ஆகணும் அப்படின்ற வந்து ரெண்டு கட்சியை வந்து
திசை வழிபோக்க தீர்மானிக்கிறது விசிகா தாங்க. ஏங்க இந்த இடத்துக்கு இந்த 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 நீங்க சொல்றீங்களே, இதெல்லாம் எங்களுக்கு கேட்கறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. இந்த வேர்டை வந்து நீங்க இந்த மாதிரி எல்லாருமே பேசுறப்ப எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துக்கு எங்க தலைவர் எங்களை கொண்டு வர்றதுக்கு, இந்த கட்சியை கொண்டு வர்றதுக்கு முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு.
ம்.
நல்லா தெரி ஒரு விஷயம், முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிட்டு இருக்கு. இங்க இருந்து இங்க கொண்டு வரக்கு அவருக்கு முப்பத்தஞ்சு வருஷம் உழைச்சிருக்காரு. அது சாதாரண உழைப்பு கிடையாது, தூக்கம் இல்லாம உழைச்சிருக்காரு.
ம்.
தினம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்கிட்டு தன்னோட வாழ்க்கையவே தியாகம் பண்ணிட்டு இந்த இந்த உழைச்சுதான் இங்க வரைக்கும் இப்ப வந்து இந்த முப்பத்தஞ்சு வருஷம் ஆனவு தான் இங்க வந்திருக்காரு. இப்பதான் வந்து இவருக்கு அவர் கண்ட கனவுல ஒரு லேசா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நிறைவேறி இருக்கு. இன்னைக்கு எடுத்தோன்னே ஆமா ஓகே எனக்கு இவ்வளவு பேர் எனக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆடுற உடனே அந்த ஸ்டாண்ட் எடுக்கணும், உடனே நான் எனக்கு இப்பயே எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற தலைவர் கிடையாது அவர்.
இல்ல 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 நான் அந்த இதுக்குள்ள என்ன இருந்தாலும் இப்ப நீங்க கூட்டணிக்குள்ள இருக்கீங்க, அந்த விஷயத்துக்குள்ள போறீங்க.
ம்
என்ன என்னோட இது என்னன்னா, அம்பேத்கர் ஒரு விஷயம் சொல்லுவாரு, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வந்த தேரை திருப்பி பின்னாடி இழுத்துட்டு போயிடாதீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாரு.
ம் ம் ம்
இன்னைக்கு அது நடக்குதோ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளேயா இருக்கட்டும், நிறைய பேர் இதுதான் கேக்குறாங்க.
இந்த பேச்சு இருக்குல்ல, இந்த இப்ப நீங்க கேக்குறீங்க இல்லையா, அம்பேத்கர் இழுத்துட்டு வந்த தேரை வந்து பின்னோக்கி இழுக்கிற இழுக்கிறது தான் இப்ப நடக்குதுங்கிற இத இதை உருவாக்குனதான் ஆதவ் அர்ஜுனா ஓட அஜெண்டா.
ம். அதான் சொல்றேன் அதான் சொல்றேன் அதான் இல்ல இல்ல ஏன் இல்ல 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 இதுல வந்து நான் மாறுபடுறேன். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற ஷானவாசா இருக்கட்டும், வன்னியரசா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் தான் விசிகாவை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. என்ன அவங்க வந்து முக்காவாசி கேடர்ஸா வந்து அவங்க கண்ட்ரோல் உள்ள வச்சிருக்காங்க. என்ன
அப்பெல்லாம் யாருமே கிடையாது.
பேச்சு நாங்க ம்.
பேசுறாங்க, ஆயிரம் பேசலாம் சார், யாரு யாரு வேணா என்ன வேணா பேசலாம், வதந்தி தானே, யார் வேணா பரப்பி விடலாம். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவு என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே அப்படின்னு எங்க தலைவர் சொல்றாரு பாருங்க, அந்த ஒத்த வார்த்தைக்கு தான் கட்டுப்படுவோம்.
ம்.
ஷானவாஸ் வந்து அவர் இன்னைக்கு அவர் அவர் மட்டும் ஆரம்பத்துல இருந்து கட்சியில இருந்தவரா? அவரே ஒரு பல பத்தாண்டுகளா இப்ப சில சில பத்தாண்டுகளா தான் கட்சிக்குள்ள இருக்காரு. வன்னியர் சனம் ஓகே ஆரம்பத்துல இருந்து இருக்காங்க. யாரா இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆள் கட்சிகளை, பழைய ஆட்களா இருக்கட்டும் புது ஆட்களா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அவங்க எங்களுக்கு போராளிகள், அவ்வளவுதான். அவங்க சொல்ற கருத்தை ஏத்துப்போம். பட் எங்களுக்கு எங்கள் நாங்க கட்டுப்படுறோங்க ஏத்துப்போம். பட் கட்டுப்படுறோம் பார்த்தீங்களா, நாங்க கட்டுப்படுறோம்னா அது எங்க தலைவருக்கு மட்டும்தான் கட்டுப்படுவோம், அவரோட வார்த்தைக்கு மட்டும்தான் கட்டு கட்டுப்படுவோம். ஏ பேரை சொல்லி கூப்பிட்டு திட்டுவாரு, எவ்வளவு பேர் இருந்தாலும், பத்தாயிரம் பேர் இருந்தாலும் எவ்வளவு பேர் இருந்தாலும் பேரை சொல்லி கூப்பிட்டு திட்டுவாரு. எங்களுக்கு அது ஒரு பெரிய அசிங்கமாவே இருந்தது, பெருமையா நினைச்சிட்டு போவோம். ஏன் நம்ம தலைவர் எப்பா நம்ம பேரை சொல்லிட்டாருப்பா, எப்பா இவ்வளவு பேருக்கு முன்னாடி நம்ம பேரை சொல்றாரு, அந்த மாதிரி பெருமையா தான் நாங்க நினைச்சிட்டு போவோமே தவிர, என்ன இத்தனை பேர் முன்னாடி நம்மளை அசிங்கமா திட்டிட்டாரு, ஏன் நம்ம இந்த கட்சியில இருக்கணும், நம்ம பேரை வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டாரு, ஏன் நம்ம இவருக்கு பின்னாடி போய் நிக்கணும், என்ன நமக்கு ஒரு மரியாதை, சுயமரியாதை கத்துக் கொடுத்த தலைவர் தான். நான் தென் மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கேன். எங்க மா தென் மாவட்டங்கள்லாம் நாங்க வந்து மூளையெல்லாம் மழுங்கி போய் கிடந்தோம். எங்க எங்க முன்னோ எங்க அப்பா அம்மா அவங்கெல்லாம் மூளையெல்லாம் மழுங்கி போய் இப்போ இப்போ ஆதிக்க சாதியினர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிட்டு அடங்கி போய் திரிஞ்சவங்க தான். இன்னைக்கு நாங்களாம் நாங்கள் வந்து தைரியமா துணிச்சலா பேசுறோம், யாரா இருந்தாலும் வாடா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் எங்க தலைவர் தான். ஸோ எங்க தலைவர் வார்த்தைக்கு மட்டும்தான் கட்டுப்படுவோம். இந்த வார்த்தையில இருந்து நீங்க இன்னைக்கு என்கிட்ட கேட்கறதோ அதை விட்டுருங்க, அவர் வேற யார்கிட்டயா கேட்டாங்கன்னா இன்னும் அதிகமாக கோவப்பட்டுருவாங்க. ஸோ யாரோட பேச்சுக்கும் யாரோட கண்ட்ரோலுக்கும் கண்ட்ரோல் ஆகி போறவங்க சிறுத்தைகள் கிடையாது.